சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம். வணக்கம். இன்னைக்கு பௌர்ணமி பூஜை. ஐயனுக்கு எல்லா பூஜைகளும் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் ஏற்பாடு பண்ணி வீட்டில் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பூஜைக்கு உங்களை எல்லாரையும் வரவேற்கிறோம். சர்க்குருப்பா ஏற்கனவே வந்துட்டாருங்க தான் இருக்காரு. நீங்க அனைவரும் வந்து இந்த இதில் கலந்துக்கணும். உங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனையை அத்தனையும் நீங்க மனசார இந்த வீடியோ பார்க்கும்போது நினைச்சு சொல்லி கிளியர் பண்ணிக்கோங்க. எந்த குறையும் வராது. என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, சர்க்குரையா இருக்காரு.
நினைக்கிறேன். ஆமா, சர்க்குருவே சரணம். பூஜை ஆரம்பிச்சிடலாங்களா?
ஆ,
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்,
நல்லா கலுங்க. சர்க்குருவே சரணம். ஐயனே எம்பெருமான் போற்றி போற்றி போற்றி. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குரு
குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், முட்டசாமியே சரணம், சரணம் சரணம் சரணம், சர்க்குருவே சரணம்.
சரணம் சரணம் சரணம். ஐயன் போற்றி. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். நம்ம இன்னைக்கு இந்த நடத்துகிற பூஜை எல்லோருக்கும் எல்லோர் வீட்லேயும் மிகப்பெரிய மாற்றங்களையும் கஷ்ட நிவாரணி, மிகப்பெரிய கர்மாக்கள்லாம் ஒளிஞ்சு போகிற மாதிரி அழிஞ்சு போகிற மாதிரி நல்ல விஷயங்களாக நடக்கும். சரிங்களா? இன்னைக்கு ஏன் ஐயனுக்கு நம்ம பௌர்ணமி பூஜை வீட்டில் பண்ணி நீங்களாம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, நிறைய பேர் போய் பார்க்க முடியாது, எல்லாரும் போய் பார்க்க முடியாது. அதனால நம்ம வீட்டில் பண்ணும்போது ஐயனுக்கு பண்ணுறது உங்களுக்கு எல்லாம் நல்லா போய் சேருங்கிறதுனால இதை பண்ணிட்டு இருக்கோம். பண்ணிட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னதானம் பண்ணோம். சரிங்களா? 50 இருந்து 100 பேர் வரைக்கும் அன்னதானம் பண்ணோம். இன்னைக்கு எல்லா மக்களுக்கும் ஆமாம் எல்லாம் பண்ணி தேடி தேடி கொடுத்து பண்ணோம்.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
இந்த வீடியோவில் மேக்சிமம் அதை போட வேணான்னு உங்களோட இது, எதுக்கு சாப்பாடு கொடுக்குறது விளம்பரம்.
ஆமா, வேணாம்,
ஆனால் எனக்கு உதவி பண்ணுற மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நான் என்ன பண்ணுறேன்னு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். விளம்பரப்படுத்தி பண்ண வேணாமேங்கிற ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு அன்னதானத்தை பற்றி நம்ம வீடியோவில் சொல்ல வேண்டாம், போட்டிருக்கோம், பண்ணியாச்சு எல்லாம். ஐயனுக்கு நம்ம பூஜையை ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம், மகா ஸ்ரீ சர்க்குருவே சரணம்.
மகா ஸ்ரீ சர்க்குருவே சரணம். ஐயனே, இன்று நடத்தும் இந்த பூஜை நம்ம மக்கள் எல்லோருக்கும், நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகட்டும், இதை பார்க்குற வீடியோ ஆகட்டும், எத்தனை பேரானா இருந்தாலும் அத்தனை பேருக்கும் இந்த பூஜை போய் சேரணும். அதுதான் எங்க ரெண்டு பேரோட Bala's Aanmeegaத்தின் சார்பாக தேனிருந்து பாலா அண்ட் செல்வி, சரிங்களா? ரெண்டு பேருனுடைய பிரார்த்தனையா இருக்கும். ரொம்ப நன்றி. வாங்க ஆரம்பிச்சிடலாம்.
குருவே சரணம்.
பாலாபிஷேகம் ஃபர்ஸ்ட் ஐயனுக்கு பாலாபிஷேகம் தான். சரிங்களா?
சர்க்குருவே சரணம், சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே ஞான வள்ளலே போற்றி போற்றி போற்றி.
வெள்ளலே போற்றி, கணக்கம்பட்டியே போற்றி, மூட்டசாமி
எங்களுடைய இந்த பாலாபிஷேகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த சிறியனின் மூலமாக ஏதாவது தவறு தப்பு நடந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள்.
சர்க்குருவே.
நான் வேண்டும் வேண்டுதலுக்கு நீங்க ஓடோடி போய் செவிசாய்ச்சு அங்க அவங்களுக்கு பண்றீங்க பாத்தீங்களா, அது எனக்கு மிகப்பெரிய அங்கீகாரம். நீங்க கொடுத்த மிகப்பெரிய அங்கீகாரம். எங்களால் அது மறக்கவே முடியாது சாமி. ஒரு எங்கிட்ட கேட்கிற மக்களுக்கு, நாங்க ரெண்டு பேர்கிட்ட சொல்ற மக்களுக்கு ஓடோடி அதை போய் செய்யறீங்க பாருங்க. எங்களால் அது மறக்க முடியாத ஒரு உங்க பாதங்களை தொட்டு நாங்க கேட்டுக்கிறது. உங்களுக்கு நன்றி, நன்றி, கோடான கோடி நன்றி.
தண்ணி கூட ஊற்றிக்கோங்க அதில்.
இல்லை, இருக்கு இருக்கு. சத்குருவே சரணம். என் அப்பா ஐயனே போற்றி. ஐயனே, உங்களுக்காக உங்களுடைய புகழை நான் பரப்புறதுக்கு தான் எங்கள் ரெண்டு பேரோட வேலையாக இருக்குது. சத்குருவே, ஐயனுடைய உங்கள் கருணை, உங்களுடைய கருணை மிகப்பெரிய அளப்பரிய கருணை, சரிங்களா? மிகப்பெரிய அளப்பரிய கருணை உங்கள் கருணை. இந்த கருணையின் மூலமாக நிறைய மக்கள் நல்லது நடக்கணும். வீட்டில் ரொம்ப மனவேதனையில் இருக்காங்க, மனசு வருத்தத்தில் இருக்காங்க. அந்த மக்களுக்கு எல்லாம் ஓடோடி போய் நீங்க செய்யுங்க சாமி. சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க, கண்ணில் ஒத்திக்குங்க. தயவு செஞ்சு உங்களுடைய வேண்டுதலை ஐயனிடத்துல வையுங்க. என்னிடத்துல சொன்ன எல்லா வேண்டுதலும் இதுவரை நிறைவேறி கொண்டிருக்கிறேன். எனக்கு அதில் மிகப்பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய சந்தோஷம். ஐயனுக்கு நான் கோடான கோடி நன்றிகள் நான் சொல்லிட்டு இருப்பேன். அவ்வளவு வேற ஒரு ஆனந்தம். எடுத்துக்கோங்க. சத்குருவே சரணம், சத்குருவே சரணம்.
மஞ்சள் அபிஷேகம்,
மஞ்சள் அபிஷேகம், அந்த நீர்முள்ளி எல்லாமே இதில் பண்ணியிருக்கோம். சத்குருவே, மக்கள் எல்லாம் என்னென்ன கேட்குறீங்களோ அதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். சத்குருவினுடைய கருணை மிகப்பெரிய கருணை உங்களுக்கு எல்லாரும் சேரணும். ஐயனே எம்பெருமானே, எங்களுடைய இந்த மஞ்சள் அபிஷேகத்தை தயவு செய்து ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் பாதங்களில் சமர்ப்பிக்கிறோம். சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம்.
சத்குருவே சரணம்.
எம்பெருமான் சத்குருவே ஞான வள்ளலே, வர முடியாத மக்கள், இந்த கணக்கம்பட்டி மண்ணை மிதிக்க முடியாத மக்கள், அவங்களுக்காக உங்கள் மூலமாக நாங்கள் மன்றாடி கேட்டுக்கிறோம். அந்த எல்லோருடைய பிரச்சனையும் தீர்ந்து ஐயனுடைய முகத்தை நல்லா பார்த்துங்க. நான் காட்டும்போது உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் கூட காட்டுறேன், ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஐயன் எப்பயுமே நம்ம வீட்டில் சிரிக்கிறார், அதுதான் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், மகாஸ்ரீ சத்குருவே சரணம். சத்குருவே சரணம். எடுத்துக்கோங்க ஐயனுடைய மஞ்சளாபிஷேக ஆராதனை. உங்க வீட்டில் எல்லா பிரச்சனைகளும் தீரும். நான் அடிச்சு சொல்றேன், ஐயனை நம்புங்க. ஐயன் எல்லா விஷயங்களையும் தீர்த்து தருவார். சத்குருவே சரணம்.
சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே
திருமஞ்சனம் சரிங்களா? அதோட சேர்ந்து நீர்முள்ளி அதெல்லாம் சொல்லுவாங்க. திருமஞ்சனத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கு.
பிரச்சனை உள்ளவங்களுக்கு எல்லாம் திருமஞ்சனத்தில் இது பண்ணும்போது உங்களுக்கு திருமண விஷயங்கள் தடைகள் எல்லாமே நீங்கும். சரிங்களா? சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், ஐயனே சத்குருவே சரணம், சரணம் சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
என் ஐயனே போற்றி. சத்குருவே சரணம். நாங்கள் எளிமையாக செய்யும் இந்த பூஜையை கணக்கு மட்டியில் பெருசாக உங்களுக்கு செய்வாங்க. எங்களால் வீட்டில் இதுதான் செய்ய முடிஞ்சது. தயவு செஞ்சு எங்களுடைய இந்த பூஜையை ஏற்றுக்குங்க. சரிங்களா?
அதெல்லாம் ஏத்துக்கிட்டாரு.
ஏற்றுக்கிட்டாரா? என் மக்களுக்கு வேண்டியவருக்கு வேண்டிய வரத்தை கொடுங்க.
சர்க்குருவே சர்க்குருவே.
நம்மக்கிட்ட சொல்லி உங்ககிட்ட சொல்லி சொன்னால் எல்லாம் சொல்லிட்டோம். வெளிநாடு மக்கள், உள்நாட்டு மக்கள், என் வெளிநாடு சகோதர சகோதரிகள், அண்ணன்மார்கள், தம்பிமார்கள், பிள்ளைமார்கள், என் எல்லாருக்குமே உள்நாட்டில் இருக்கிற சகோதரிகள், அண்ணன், தங்கை, தம்பி, அக்காமார்கள் எல்லாருமே அத்தனை பேரும் நீங்கள் சொன்ன அத்தனை விஷயத்தையும் அப்பாட்ட சொல்லிட்டேன்.
அக்கா
அப்பனுடைய பாதங்களுக்கு சமர்ப்பிச்சாச்சு. சரிங்களா?
சர்க்குருவே சரணம். எல்லாருக்கும் நல்லதா கொடுக்கணும்.
ஐயனே நிச்சயமா செய்யுங்க ஐயனே. உங்க மூலமா அவங்களுக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கணும். அந்த நம்பிக்கையோட நான் பண்ணிட்டு இருக்கேன். இதுவரைக்கும் நம்பிக்கை வீண் போகல, இனியும் போகாது. சர்க்குருவே சரணம். எடுத்துக்கோங்க, ஒத்திக்கோங்க. நிச்சயமாக உங்க வீட்டில் எல்லாம் நல்லதாக இருக்கும். இந்த சகோதரனால், இந்த தகப்பனால், இந்த அண்ணனால், தம்பியால் எல்லாம் என்னால் முடிஞ்சது உங்களுக்காக பண்ணிட்டு இருக்கேன். கருணை கூர்ந்து ஐயனோட நம்புங்க. ஐயன் நிச்சயமா நல்லதே பண்ணுவார். சத்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். பேசிட்டு இருக்காங்க சொல்றாங்களா?
சரணம் சத்குருவே சரணம், சத்குருவே சரணம்.
குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
இளநபிஷேகம் ஐயனுக்கு இன்னைக்கு செவ்வளனியில பண்ணணும்னு ஒரு முடிவு பண்ணேன். என்னங்க, அதனால தான் ஐயனுக்கு இன்னைக்கு அபிஷேகம் செவ்வளனியில. அற்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். இளநீ அபிஷேகம் பண்ணியிருக்கோம் ஐயனுக்கு. ஆராதனை காட்டுவோம். சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். கணக்கன் பதியே போற்றி. ஐயனே என் இதயத்தில் வாழும் இறைவா, எல்லோருக்கும் எங்களுக்கு பண்ண மாதிரி எல்லோருக்கும் நல்லது பண்ணணும். சரிங்களா? சத்குருவே சரணம். எடுத்துக்கங்க, ஒத்திக்கங்க, தயவு செஞ்சு எடுத்துக்கங்க, நல்லபடியாக இருக்கும். சரிங்களா? எங்களுடைய கடமையை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். தயவு செஞ்சு கமெண்ட்ஸில் தேவையில்லாத விஷயங்களை சொல்லாதீங்க. ஐயனுக்காக பண்ணக்கூடிய விஷயங்கள் நாங்கள் ஒரு மிக அருமையாக மனசார பண்ணிகிட்ருக்கோம். கருணை கூர்ந்து சங்கடப்படுத்த வேண்டாம்னு உங்களுக்கு எல்லாம் தாழ்மையாக கேட்டுக்கிறேன். சரிங்களா? ஐயன் என்னைக்கும் நல்லதே பண்ணுவார். சத்குருவே சரணம்.
சர்க்குரு சரணம் ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
இன்னைக்கு பௌர்ணமிங்கிறனால ஐயனுக்கு சந்தன அபிஷேகம், சந்தனத்தில் அபிஷேகம் பண்ணணும். நம்ம மக்கள் யாரெல்லாம் கேட்டிருந்தீங்களோ, இந்த சந்தனம் வெறும் சந்தனப்பொடி மட்டும் நம்ம வாங்கி பண்ணுறதில்ல. நம்ம ஜீவ சமாதியில் கணக்கன்பட்டியில் ஜீவ சமாதியில் வாங்கின அந்த சந்தனம் இதோடு சேர்ந்துருக்கு. நம்ம சந்தனப்பொடியை போட்டு எல்லாம் பண்ணுறோம். ஐயன் மூலமாக ஐயனுக்கே மேலே போட்டு பண்ணுறதுனால உங்களுக்கு அதனுடைய பலன், ஐயனுடைய அந்த பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? எங்களுடைய கடமை. நாங்கள் எடுத்து போடுங்க. எப்பயும் நீங்கள் தாங்க முதல்ல எடுத்து போடணும். ஐயனுக்கு
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே எல்லாருக்கும் நல்லது கொடுக்கணும் சாமி.
எடுத்து போடுங்க.
என்கிட்ட சொல்கிறவங்க கிட்டலாம் குறை தீர்க்கணும். யார் யார் என்ன
சர்க்குருவே சரணம், குருவே சரணம், சர்க்குருவே சரணம். ஐயனுக்கு சந்தனம், விபூதி சந்தனம், பௌர்ணமியில சந்தனம். சரிங்களா? போடுங்க, எடுத்து போடுங்க. உங்கள் எல்லோருக்கும் ஐயனுடைய இந்த அற்புதமான விஷயம் பார்க்கணும். நீங்கள் பார்க்குற அத்தனை பேர் வீட்லேயும் சந்தோஷம் தவழணும். ஐயன் நல்லபடியாக எல்லாருக்கும் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு விஷயம். சரிங்களா? சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், மகா ஸ்ரீ சர்க்குருவே சரணம், மதுரையம்பதியே சரணம் சரணம், கணக்கன்பதியே சரணம் சரணம், இடும்பன்மலை வாழ் ஐயனே சரணம் சரணம்.
சரணம்.
உங்களை நினைக்கும் போது மனசு அப்படியே புல்லரிச்சிருது, சந்தோஷப்படுது. ஏன்னா நீங்க நாம் சொன்ன விஷயங்களெல்லாம் அவங்க வீட்டில் ஓடோடி போய் செய்யும் போது, அந்த மக்கள் ஃபோன் பண்ணி சொல்லும் போது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகுது, உடல்நிலை சரியில்லாதவங்க உடல்நிலை நல்லா இருக்கு, இடம் விற்க முடியல இடம் விற்குது, எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளவு சந்தோஷமா இருக்கு ஐயனே எங்களுக்கு. அந்த ஆனந்தம் தான் இப்போ, அந்த ஆனந்தத்துல கண்ணீர் தான் தவிர வேற எந்த விஷயமும் இல்லை ஐயனே. இந்த விஷயங்கள் நாங்கள் உங்களுக்கு பண்ற அத்தனை விஷயங்களும் இதை பார்க்குற மக்களுக்கு எல்லோருக்கும் அவங்க வீட்டில் நல்லதே நடக்கணும். எடுத்துக்கோங்க. சர்க்குருவே சரணம். எடுத்துக்கோங்க. என் அன்புக்கினிய மக்களே, என் சப்ஸ்கிரைபர்களே எல்லோருக்கும், வெளிநாடு வாழ் மக்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உள்நாட்டு வாழும் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எல்லாருக்குமே இந்த பூஜையை காணிக்கையாக்குகிறோம். ஐயனுடைய பாதங்களில் தொட்டு கேட்கிறேன், உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக இருக்கும். எங்களுக்கு உதவிய அத்துணை நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் மகள்களுக்கும் மகன்களுக்கும் நிச்சயம் நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பண்ணின இந்த பூஜையில அன்னதானங்கள்லாம் பண்ணியிருக்கோம். அதை நம்ம வீடியோல போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம் ரெண்டு பேரும்.
ஆமாங்க.
சரிங்களா? தெரியும், எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், வேண்டாம், ஐயனுக்கு தெரியும், நம்ம அப்பாவுக்கு தெரியும் நம்ம என்ன பண்றோம்னு. உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். நிறைய பேர் திருமணம் ஆகலைன்னு சொல்லி கேட்குறீங்க, குழந்தை பாக்கியம் கேட்குறீங்க, வீடு கேட்குறீங்க,
குழந்தை பிறக்கணும், வீடு கேட்குறீங்க, வீடு பாதியிலே நிப்பாட்டி வச்சுருக்கோம், முடிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க.
முடிக்கலன்னு கேள்வி கேட்குறீங்க. எல்லாமே ஐயன் பார்த்துக்கிடுவார்.
இல்லை.
நோய் நொடியோட இருக்கும், சரி பார்த்துக்குருவாரு.
ம் ஆமாம், எல்லாம் ஐயா
குடும்பத்தில் ஒரு சந்தோஷம். சரிங்களா? அங்கே பார்த்து சொல்லுங்க, சந்தோஷம் நிலைக்கணும்.
அதில் சந்தோஷமா நிலைக்கும், கிடைக்கும்.
ஆமாம் சர்க்குருவே
யாரும் கவலைப்படாதீங்க. எங்ககிட்ட சொல்றவங்க கிட்ட ஐயா போய் செய்வார்.
கண்டிப்பாக சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஐயனுக்கு நாங்கள் பண்ணியிருக்கிற அலங்காரத்தை பாருங்கள். சரிங்களா? சர்க்குருக்கான அலங்காரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா அப்பா கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பார். சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். அப்பனுடைய சந்தோஷம் நம்ம எல்லோரையும் சந்தோஷமாக வைக்கும். சரிங்களா? சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம்.
எல்லோருக்கும் வணக்கம். சர்க்குருவே சரணம். இன்னைக்கு ஐயனுடைய அந்த பௌர்ணமி பூஜைக்காக வந்து உட்காந்துட்டோம். எல்லாம் முடிஞ்சது. அது இப்போ ஆராதனை ஐயாவுக்கு பூஜை வரணும். நல்லா நம்ம சர்க்குரு சந்தோஷமாக இருக்கணும், நம்மளை எல்லாரையும் சந்தோஷமாக வந்து வச்சுக்கிடுவாருங்கிறது என்னோட தாழ்மையான ஒரு அபிப்பிராயம். நிச்சயமாக இன்னைக்கு ஐயன் நம்ம வீட்டில் வந்துட்டார். வந்து ஐயனுக்கு எல்லா பூஜைகளும் நடந்துட்டுருக்கு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஐயனுக்கு எல்லாமே நம்மளால் முடிஞ்சது ஐயனை ஏற்றுக்கொள்ளுங்கள், மக்களுக்கு நல்லது செய்யுங்க அப்படிங்கிறது ஐயன்ட்ட நான் வேண்டுறது. சரிங்களா? என்ன சொல்றீங்க?
ரொம்ப நன்றிங்க. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம்.
எல்லா
கணக்கன்பதியே போற்றி, கணக்கன்பட்டியாரே போற்றி, என் ஐயன் ஞான வள்ளலே போற்றி, சர்க்குருவே போற்றி, மகா ஸ்ரீ சர்க்குருவே போற்றி, ஐயா மூட்டை சாமிகளே போற்றி, பழனிச்சாமிகளே போற்றி, காளிமுத்து ஐயா போற்றி.
போற்றி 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 மூட்டசாமி போற்றி, பழனிசாமி போற்றி போற்றி.
எங்கள் இந்த அற்புதமான இந்த அருமையான மனசார நாங்கள் பண்ற பூஜையை உங்கள் பாதங்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். உங்களுடைய இந்த அருளும் ஆட்சியும் எல்லாம் நான் படைத்திருக்கும் என்பது எல்லாம் நம் மக்கள் விரும்பி சொல்லி செஞ்ச விஷயங்கள். அவங்கள இதெல்லாம் பண்ணுங்கண்ணா, பண்ணுங்கப்பா, பண்ணுங்க தம்பின்னு எல்லாருமே சொன்னது அத்துணையும் பாருங்க. எல்லாமே உங்களுக்கு படைச்சிருக்கோம். உங்களுடைய எண்ணம் எங்களை வாழ வைக்கிறதா தான் இருக்கும். உங்களுக்கு நான் எங்களை எல்லாருக்கும் தெரியும். சரிங்களா? நீங்க கணக்குப்பட்டியில் உட்கார்ந்துட்டு இன்னைக்கு பண்ற அதிசய அற்புதங்கள் கொஞ்சம் நெஞ்சமல்ல. எனக்கு ஏற்படக்கூடிய சந்தோஷம், எங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தோஷம் என்னன்னா, நாங்க சொல்றதை கேட்டு, நாங்க வேண்டுனதை கேட்டு அற்புதமா எல்லாருக்கும் போய் செய்யறீங்க.
நீங்க போய் செய்றீங்க.
அதே எங்களுக்கு பெரிய அதிசயம், அற்புதம். உங்களை பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கணும் போலதான் நான் அப்பையும் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு மனசு தோண்டிக்கிட்டே இருக்கு. சர்க்குருவே சரணம்.
சரணம், சர்க்குருவே சரணம்,
சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். தயவு செஞ்சு எடுத்துக்கங்க. எல்லார் வீட்லேயும் எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும். சர்க்குருவே சரணம். கோச்சுக்காதீங்க. குற்றம் குறை இருந்தா அப்பா கோச்சுக்க மாட்டாரு. நீங்களும் நல்லபடியா எடுத்துக்கிட்டு சர்க்குருவே ஐயனுக்கு, ஐயனுடைய அந்த அருளுக்கு நீங்க எல்லாம் தலைவணங்கி அவரை ஏற்றுக்கோங்க. நல்லபடியாவே நடக்கும்.
குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், மூட்டசாமியே சரணம், சாமியே சரணம்,
சர்க்குருவே சரணம். அப்படி கும்பிடுங்க. சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சர்க்குருவே சரணம்.
சர்க்குரு
சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். இறைவா எம்பெருமான் போற்றி. எல்லாருக்கும் எடுத்துக்கோங்க. சர்க்குருவே சரணம். எல்லாரும் நல்லா இருக்கணும். சர்க்குருவே சரணம்.
மீண்டும் சரிங்களா, அடுத்த பதிவில் ஐயனுடைய அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கலாம்.
அடுத்த பதிவு.
அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்ல போறேன். ஐயனுடைய வாழ்க்கை வரலாறை ரொம்ப அருமையா நம்ம இதில் போடுங்க, நம்ம இதில் போடுங்கன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுடைய வேண்டுதலை ஐயனுடைய உத்தரவு கிடைச்சிருச்சு, போடுறான்னு சொல்லிட்டாரு. ஐயனுடைய புல் சரித்திரத்தை சரிங்களா ஒரு 3-4 வாரம் வரும், நல்ல பெரிய ஒரு இதாக ஃபுல்லாக கம்ப்ளீட்டா எல்லாருடைய பேட்டி எடுத்து ஐயனோட இருந்தவங்க, ஐயனோட தெரிஞ்சவங்க என்னென்ன ஐயனுடைய உண்மையான வரலாறோ எந்த ஒளிவு மறையும் இல்லாமல் உங்களுக்கு சமர்ப்பிக்கப்படும். சரிங்களா? அதுக்கு ஐயனிடத்துல பெர்மிஷன், ஐயன் பெர்மிஷன் கொடுத்துட்டாரு. நிச்சயமா எல்லாம் நல்லபடியா நடக்கும். சர்க்குருடைய முகம் பாருங்க, ரொம்ப அற்புதமான ஒரு முகம். அப்படி சாந்த சுரூபியா கோபமா இருந்தா இப்ப சாந்த சுரூபியா ஆயிட்டாரு. சர்க்குருவே சரணம். மீண்டும் அடுத்த பதிவில் தேனியிலிருந்து பாலா வணக்கம்.
மீண்டும் அடுத்த பதிவு. செல்வி. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.